சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் கணம்புல்ல நாயனார் புராணத்தில் விளக்கு எரிக்கும் தொண்டை குறிக்கும் பாடல். திருச்சிற்றம்பலம். ஆய செயல் மாண்டதன் பின் அயலவர் வாழ் இறப்பஞ்சி காய முயற்சியில் அறிந்த கணபுல்லுக் கொடு வந்து மேய விலை கொடுத்து விலை பொருளால் நினை மாறி தூய திருவிளக்கெரித்தார் துளக்கருமை தொண்டனார். இவ்வகையால் திருந்து விளக்கு எரித்து வர அங்கொரு நாள் மெய் வருந்தி அறிந்தெடுத்து கொடுவந்து விற்கும் புல் எவ்விடத்தும் விலை போகாது ஒளியவும் இப்பணி ஒளியார். அவ்வரி புல்லினை மாட்டி அணிவிளக்காயிட எரிப்பார். முன்பு திருவிளக்கெரிக்கும் முறையாமம் குறையாமல் மென்புல்லும் விளக்கெரிக்க போதாமை மெய்யான அன்புரிவார். அடுத்த விளக்கு தம் திருமுடியை என்புருக மடுத்தெரித்தார். இருவினையின் தொடக்கெரித்தார். தங்கள் பிரான் திருவுள்ளம் செய்து தலை திருவிளக்கு பொங்கிய அன்புடன் எரித்த பொருவில் திரு தொண்டர்க்கு மங்களமாம் பெரும் கருணை வைத்தருள சிவலோகத்து எங்கள் பிரான் கணம்புல்லர் இனிதிரைஞ்சி அமர்ந்திருந்தார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் கணம்புல்ல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.